இன்றைக்கி நாங்கள் ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்காக கடைக்கு வந்திருந்தோமா. நம்ம சோபிகாவும் ரித்திகாவும் இந்த கடைக்கு வந்தாலே ரசமலாய் வாங்கி சாப்பிடுவாங்க. நானுமே அல்வா கொஞ்சம் வாங்கி சாப்பிட்ருவேன். எவ்வளோ ஸ்நாக்ஸ் வாங்கினாலும் இந்த மாதிரி சாப்பிட்டாதான் கொஞ்சம் மனசுக்கே திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் ரித்திகாவோட ஸ்கேட்டிங் கிளாஸில் வார்ம் அப் பண்ணுறதுக்கு ஸ்போர்ட்ஸ் ஷூ ஒன்று வாங்க சொல்லியிருந்தாங்க. அதை வாங்கிட்டு ரித்திகா அதை போட்டு கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கான்னு காமிமானா என் மக ஓடுறா ஆடுறா, மொத்தத்தில் நடந்து மட்டும் காமிக்கல. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சிட்டேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, எப்படிக்கா உங்களோட ஃபேஸ் இவ்வளோ க்ளோவாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குன்ட்டு. அதோட சீக்ரெட் என்னன்னா,
இந்த டர்ம்டாக்கோட two percentage kojic acid zero point five percentage glutathione cleansing bar தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது நம்ம ஃபேஸ் அண்ட் பாடி ஃபுல்லாகவே யூஸ் பண்ணிக்கலாம்.
இது
நமக்கு இருக்கிற டேனு, பிக்மெண்டேஷன், டார்க் ஸ்பாட் எல்லாத்தையும் கம்மி பண்ணி கொடுக்குது. நம்ம யூஸ் பண்ணுற நார்மல் சோப்பை விட இது ரொம்பவுமே எஃபெக்டிவாக இருக்கும். இதில் இருக்கிற குளூட்டாத்தியான் நம்மளோட ஸ்கின் டோனை பிரைட்டன் பண்ணுது. கோஜிக் ஆசிட் ஸ்கின் காம்ப்ளெக்ஷனை இம்ப்ரூவ் பண்ணுது. இதை யூஸ் பண்ண ஃபர்ஸ்ட் வாஷ்லேயே நம்மளோட ஸ்கின்னுக்கு நல்ல பிரைட்னஸ் கொடுக்கும்.
இந்த சோப்பு எல்லா ஸ்கின் டைப்புக்குமே செட் ஆகும். கோஜிக் ஆசிட்டை டெர்மட்ஸ் ரெக்கமெண்டும் பண்ணுறாங்க.
இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணா மேலே டேக் பண்ணியிருக்கேன். பர்பிள்லேயே அவைலபிளாக இருக்குது. பெங்களூர், சென்னை, கொச்சின் இருந்தீங்கன்னா த்ரீ ஹவர்ஸ் டெலிவரியும் பண்ணிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.